செவ்வாய்க்கிழமை என்றாலே நம் நினைவுக்கு வருவது முருகர் தான். நிலத்துக்கு சொந்தக்காரரான அங்காரகனுக்கு உரிய நாள் செவ்வாய்க்கிழமை. அங்காரகனை செவ்வாய் என்றும் சொல்வார்கள். செவ்வாய் என்றாலே அதற்கு அதிபதி முருகர் தான். ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமைகளும் முருகர் வழிபாடு செய்தால் நாம் சொந்த வீடு வாங்கிடலாம். அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. இந்த வழிபாட்டுடன் சேர்ந்து பின் சொல்லக்கூடிய இந்த தாந்திரீக முறையையும் பற்றி பார்க்கலாம். நிலம் வாங்க வேண்டும், வீடு வாங்க வேண்டும், உங்களை அறியாமல் ஏதோ ஒரு தடை உங்களை பின்தொடர்ந்து வருகிறது என்றால் அந்த தடையை உடைக்க இந்த தேங்காய் பரிகாரம் உங்களுக்கு உதவியாக இருக்கும். எப்படி இந்த தேங்காயை உடைத்தால் உங்கள் தடை உடையும்? நம்பிக்கையோடு பரிகாரத்தை செய்யுங்கள். நிச்சயம் சொந்த வீடு அல்லது நிலம் வாங்கி உங்களுக்கான சொத்தை சேர்த்து கொள்வீர்கள். சரி வாங்க, அந்த பரிகாரம் என்ன அப்படின்னு பார்ப்போம். சொந்த வீடு நிலம் வாங்க வேண்டும் என்று மனதில் ஆசை தோன்றிவிட்டது. அதற்கான முயற்சிகளையும் மேற்கொள்கிறீர்கள். கொஞ்சம் கொஞ்சமாக பணமும் சேர்க்கிறீர்கள். ஆனால் சொந்த வீடு நிலம் வாங்க முடியவில்லை. உடனடியாக ஒரு செவ்வாய்க்கிழமை அன்று காலை ஆறு மணியிலிருந்து ஏழு மணிக்குள் அந்த பரிகாரத்தை செய்துவிடுங்கள். முந்தைய நாளே நல்லதாக ஒரு தேங்காயை வாங்கி கொள்ளுங்கள். அதாவது திங்கட்கிழமை தேங்காய் வாங்கி வந்து வீட்டில் வைத்துக்கொள்ள வேண்டும். செவ்வாய்க்கிழமை காலை ஆறு மணியிலிருந்து ஏழு மணிக்குள் இந்த பரிகாரத்தை செய்யலாம். முதலில் குலதெய்வத்தை வேண்டிக் கொள்ளுங்கள். பரிகாரம் செய்வதில் தடை வரக்கூடாது என்று பிள்ளையாரையும் வேண்டிக் கொண்டு முருகரையும் வேண்டிக் கொண்டு உள்ளங்கையில் தேங்காயை வைத்துக் கொள்ளுங்கள். கடவுளே, எப்படியாவது சொந்த வீடு நிலம் எனக்கு கிடைக்க வேண்டும், அந்த பாக்கியத்தை நீங்கள் தான் கொடுக்க வேண்டும் என்று வாய்விட்டு சொல்லியும் பிரார்த்தனை செய்யலாம். மனமுருகி சொல்லியும் பிரார்த்தனை செய்து கொள்ளலாம். உங்கள் விருப்பம்தான். கையில் தேங்காய் அப்படியே இருக்கட்டும். ஓம் நில வசிய ஸ்வாஹா, ஓம் வீடு வசிய ஸ்வாஹா, இந்த இரண்டு மந்திரத்தையும் சொல்ல வேண்டும். இந்த இரண்டு மந்திரத்தையும் சொல்லலாம், தவறு கிடையாது. ஒரு சிலர் பேருக்கு நிலம் மட்டும் வாங்க வேண்டும் என்று ஆசை இருக்கும். ஒரு சில பேருக்கு வாங்கிய நிலத்தில் வீடு கட்ட வேண்டும் என்ற ஆசையும் இருக்கும். உங்களுக்கு நிலம் வாங்க வேண்டும் என்றால் ஓம் நிலம் வசிய சுவாகா மந்திரத்தை சொல்லுங்கள். வாங்கிய நிலத்தில் வீடு கட்ட வேண்டும் என்றால் ஓம் வீடு வசிய சுவாகா என்ற மந்திரத்தை சொல்லுங்கள். கையில் தேங்காயை வைத்துக்கொண்டு இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு முறை சொல்லிய பிறகு தேங்காயை இரண்டாக உடைத்துவிட வேண்டும். தேங்காய் தண்ணீர் கீழே போகட்டும். மீதமிருக்கும் தேங்காயை சிறு சிறு துண்டுகளாக எடுத்து வெளியில் வாயில்லா ஜீவன்களுக்கு வைத்துவிட வேண்டும். இதை நீங்கள் பயன்படுத்தக்கூடாது. இவ்வளவுதான் பரிகாரம். மூன்று செவ்வாய்க்கிழமைகளில் இந்த பரிகாரத்தை செய்து பாருங்கள். முயற்சிகள் எப்படிப்பட்டதாக இருந்தாலும் வேகமாக வேலை செய்கிறது என்று உங்களுக்கே தெரியும். வீடு நிலம் வாங்க வேண்டிய யோகம் வந்துவிடும். உங்களுடைய கனவும் நிச்சயம் நினைவாகும். நம்பிக்கை உள்ளவர்கள் இந்த எளிய பரிகாரத்தை பெரிய அளவில் மாற்றங்களையும் தரும்.